யாழ்ப்பாணம் சாவகச்சேரி மீசாலையை பிறப்பிடமாகவும் கோண்டாவில் மேற்கு தொடரூந்து நிலைய வீதியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ராசம்மா சிவசுப்பிரமணியம் அவர்கள் 24-6-2024 திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ஞானக்குட்டி காசிப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான இளைய தம்பி சின்னத்தங்கம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற இளைய தம்பி சிவசுப்பிரமணியம் அவர்களின் அன்பு மனைவியும், யசோதா, கிரிஜா, புவிதா, மாலதி, காலம் சென்ற ரோஹிணி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், விஜயரத்னம், தயாபரன், பிரபாகரன், மகாதேவா ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், காலம் சென்றவர்களான மகேஸ்வரி, நடராசா, நாகலிங்கம் மற்றும் செங்கமலம், சிவயோகம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், ஜெகதீஸ்வரன், விக்னேஸ்வரன், ஜெயக்குமாரி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், வித்தகன், வியாபவன், மதீபன், பிரசாந்த், லக்ஷ்மண், கீர்த்திகன், சுவேதிகா, மதுஷன், மாதவன், பிரியந்தன், கீதப்பிரியன், யாழினி, சரண்யா, கல்யாணி ஆகியோரின் அன்பு பேத்தியும், உதித்தனன், ஆராத்யா, பிரணிதா, பிரணிமிகா, ஆதிரன், நித்திரன், ஆருத்ரன் ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.